ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான அதிர்ஷ்ட கடவுள் யார் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். அசுவினி. அசுவினி நட்சத்திரத்தில் அஸ்வத்தாமன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ சரஸ்வதி தேவி. பரணி. பரணி நட்சத்திரத்தில் துரியோதனன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ துர்காதேவி. கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரத்தில் கார்த்திகேயன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணன் மற்றும் பீமசேனன் பிறந்துள்ளனர். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன். மிருகசீரிடம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் புருஷமிருகம் பிறந்துள்ளது. இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தில் கருடன், ருத்ரன், ஆதிசங்கரர் ரா மற்றும் மானுஜர் பிறந்துள்ளனர். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான். புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் ராமன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீராமர். பூசம். பூசம் நட்சத்திரத்தில் பரதன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. ஆயில்யம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் தர்மராஜா, லக்ஷ்மணன், சத்ருகணன் மற்றும் பலராமன் பிறந்துள்ளனர். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ஆதிசேஷன். மகம். மகம் நட்சத்திரத்தில் சீதை, அர்ச்சுனன் மற்றும் யமன் பிறந்துள்ளனர். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ சூரிய பகவான். பூரம். பூரம் நட்சத்திரத்தில் பார்வதி, மீனாட்சி மற்றும் ஆண்டாள் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ஆண்டாள் தேவி. உத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் மகாலட்சுமி மற்றும் குரு பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி. அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரத்தில் நகுலன், சகாதேவன் மற்றும் லவ்வுகுசன் பிறந்துள்ளனர். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ காயத்ரி தேவி. சித்திரை. சித்திரை நட்சத்திரத்தில் வில்வ மரம் பிறந்துள்ளது. இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார். சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி. விசாகம். விசாகம் நட்சத்திரத்தில் கணேசர் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமான். அனுசம். அனுசம் நட்சத்திரத்தில் நந்தனம் பிறந்துள்ளது. இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். கேட்டை. கேட்டை நட்சத்திரத்தில் தர்மன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீவராக பெருமாள். மூலம். மூலம் நட்சத்திரத்தில் அனுமன் மற்றும் ராவணன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர். பூராடம். பூராடம் நட்சத்திரத்தில் பிரகஸ்பதி பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர். உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்தில் சல்யன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ விநாயகப் பெருமான். திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்தில் வாமனன், விபீசணன் மற்றும் அங்காரகன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ஹயக்ரீவர்.
அவிட்டம் அவிட்டம் நட்சத்திரத்தில் துந்துபி வாத்தியம் பிறந்துள்ளது. இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ அனந்த சயனப் பெருமாள். சதயம் சதயம் நட்சத்திரத்தில் வருணன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர். பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் கர்ணன் மற்றும் குபேரன் பிறந்துள்ளார். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ஏகபாதர். உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஜடாயு மற்றும் காமதேனு பிறந்துள்ளனர். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீமகாய்ஸ்வரர். ரேவதி ரேவதி நட்சத்திரத்தில் அபிமன்யு மற்றும் சனி பகவான் பிறந்துள்ளனர். இந்த நட்சத்திரத்தின் அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ அரங்கநாதன்.